Tamil, Telugu, Hindi ஆகிய மொழிகளில் முன்னணி நடிகையாக வலம் வருபவர் தான் நடிகை தமன்னா. இது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட படங்களில் நடிச்சிருக்கிறாங்க. இவங்க இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சன்சார் ரோஷான் என்ற பாலிவுட் படம் மூலம் தனது திரைப்பயணத்தையும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்படியே தெலுங்குல ஸ்ரீ படத்தின் மூலமாக அறிமுகமானாங்க. தமிழில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கேடி படத்தின் மூலமாகவும் என்ட்ரி கொடுத்திருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அயன், பையா, சுராஜ், ஸ்கெட்ச், வீரம் என முன்னணி நடிகர்களுடன் படங்களில் நடிச்சிட்டு கலக்கிட்டு வந்தாங்க. தமன்னா சில மாதங்களுக்கு முன்பு காவால பாடல் மூலம் பார்த்தீங்கன்னா ரசிகர்களை கவர்ந்திருந்தாங்க. இப்போது அச்சோ அச்சோ அச்சச்சோ என்ற பாடல் மூலமாக மக்களை ஆட்டம் போட வைத்திருக்கிறாங்க. சுந்தர் சி இயக்கிய அரண்மனை படத்துல முக்கிய வேடத்துல நடிச்சிருக்கிறாங்க. இந்த படமும் பார்த்தீங்கன்னா எழுபது கோடிக்கு மேல வசூல் வேட்டையை நடத்தியிருக்கிறது. இந்த நிலையில தான் ஜெயிலர் படத்திற்கு பின் தமன்னா தன்னுடைய சம்பளத்தை முப்பது வீதமா உயர்த்திருக்கிறாங்க. அரண்மனை படத்துல நான்கு தொடக்கம் ஐந்து கோடி வரை சம்பளம் பெற்றதாகவும் கூறப்படுகிறது. ரஜினியின் ஜெயிலர் படத்துக்காக தமன்னா மூன்று கோடி வரை சம்பளம் பெற்றதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.